Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட புகாரில் அதிமுக நிர்வாகி கைது. இணையத்தில் ட்ரெண்டாகும் இவன்தான் அந்த சார் என்ற ஹேஷ்டேக். அதிமுக வட்டச் செயலாளரை கட்சியிலிருந்து தூக்கிய எடப்பாடி பழனிசாமி. இதை பத்தின கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மர்ம நபர் ஒருவரால் மாணவி ஒருவர் பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டார். இந்த விவகாரம் குறித்து பாதிக்கப்பட்ட மாணவி அளித்த புகாரின் பேரில் ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். தற்பொழுது இந்த விவகாரம் குறித்து போலீசார் தொடர்ந்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் எதிர்க்கட்சிகள் இந்த விவகாரத்தில் அரசியல் செய்வதற்காக உச்சநீதிமன்றமே கண்டித்திருந்தது. அதோடு குற்றவாளி ஞானசேகரன் சார் என்று யாரிடமும் பேசவில்லை, அது மாணவியை மிரட்டுவதற்காக செய்தது என்று போலீசார் விளக்கமளித்தும் அது குறித்து எதிர்க்கட்சியினர் விமர்சித்து வந்தனர். சென்னை அண்ணா நகரில் வசித்து வரும் பத்து வயது சிறுமிக்கு கடந்த ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் கீழ்ப்பாக்க அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் பாலியல் வன்முறைக்கு உள்ளடக்க உள்ளடக்கப்பட்டதை கண்டறிந்தனர். இது தொடர்பாக சென்னை அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றது. பாதிக்கப்பட்ட சிறுமியின் சார்பில் அவரது பெற்றோர் பக்கத்து வீட்டில் வசித்து வரும் சிறுவன் மீது புகார் அளித்தனர். இதையடுத்து சிறுமியின் பெற்றோரை அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு வரவழைத்த போலீசார் பகல் மற்றும் இரவு முழுதும் காவல் நிலையத்தில் வைத்ததுடன் அவர்களை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. தங்களின் மகளை பாலியல் வன்முறை செய்த சிறுவன் மீது வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிறுமியின் பெற்றோர் கொடுத்த புகாரை வாங்க மறுத்ததோடு குற்றம் சாட்டப்பட்டுள்ளவரின் பெயரை நீக்கும்படி போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் சிறுமியின் பெற்றோர் தங்களுக்கு நேர்ந்த கொடுமையை வீடியோவாக வெளியிட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தியது. அதேபோல் சிறுமியின் தாயார் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த வழக்கு விசார இந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றி அதிரடியாக உத்தரவிட்டனர். பின்னர் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இணை கமிஷனர் சரோஜ்குமார் தாகூர் சரோஜ்குமார் தாகூர், அண்ணா நகர் துணை கமிஷனர் ஆகியோர் கொண்ட தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படையினர் நடத்திய விசாரணையில் பத்து வயது சிறுமியின் பெற்றோருக்கு காவல் நிலையத்தில் நேர்ந்த கொடுமை பற்றிய திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தனிப்படையினர் நடத்திய விசாரணையில் பத்து வயது சிறுமியின் பெற்றோருக்கு காவல் நிலையத்தில் நேர்ந்த கொடுமை கொடுமை பற்றிய திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நபரின் முன்வைத்து புகாரளித்த சிறுமியின் பெற்றோர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குற்றவாளிக்கு ஆதரவாக அண்ணா நகரைச் சேர்ந்த நூத்தி மூணாவது வார்டு அதிமுக வட்டச் செயலாளர் சுதாகர் நேரடியாக மகளிர் காவல் நிலைக்கு வந்து புகார் கொடுத்த பெற்றோரை மிரட்டியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அதிமுக நிர்வாகி சுதாகர் குற்றவாளியை காவல் நிலையத்திலிருந்து அழைத்து சென்றதோடு சிறுமியிடம் நண்பராக பழகிய ஒரு பதினாலு வயது சிறுவனை போலியாக பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யும்படி காவல் ஆய்வாளரிடம் கூறியுள்ளார். அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க புகாரிலிருந்து குற்றம் சாட்டப்பட்ட நபரின் பெயரை நீக்க அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய பெண் ஆய்வாளர் ராஜி வலியுறுத்தி போலியான குற்றவாளியை கைது செய்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஆதரவாக காவல் ஆய்வாளர் ராஜி பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோரை தாக்கியுள்ளார். பாலியல் வன்முறை குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்பட்டதோடு போலியான குற்றவாளியை கைது செய்யவும் வைத்த அதிமுக வட்டச் செயலாளர் சுதாகர் மற்றும் பெண் இன்ஸ்பெக்டர் ராஜி ஆகியோரை சிறப்பு புலனாய்வு படை போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர். பின்னர் அவர்கள் இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் குற்றவாளியை காப்பாற்ற அதிமுக நிர்வாகி சுதாகர் கட்ட பஞ்சாயத்து செய்ததாகவும் சிறுமியின் குடும்பத்திற்கு பணம் பெற்று தருவதாக பேரம் பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிக்கு அதிமுக வட்டச் செயலாளர் சுதாகர் அடைக்கலமும் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான அதிமுக வட்டச் செயலாளர் ப சுதாகர் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தென் சென்னை வடக்கு மாவட்ட நூத்தி மூணாவது வட்டச் செயலாளர் சுதாகரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்பிலிருந்தும் நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து எடப்பாடி கே பழனிசாமி வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அதிமுகவின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கட்சியின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கட்சியின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கட்சியின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கட்சி கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் தென் சென்னை வடக்கு மாவட்டம் அண்ணாநகர் மேற்கு பகுதியை சேர்ந்த ப சுதாகர் இன்று முதல் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைக்கப்பட்டுள்ளார். தொண்டர்கள் யாரும் இவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அதிமுக சார்பாக கடந்த சில நாட்களாக அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொ வழக்கிற்காக நடத்தப்பட்டு வந்த யார் அந்த சார் பிரச்சாரத்திற்கு திமுக சார்பாக பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது.
இவன்தான் அந்த சார் என்று திமுக புதிய பிரச்சாரம் ஒன்றை கையில் எடுத்துள்ளது. சென்னை முழுவதும் அதிமுக சார்பில் யார் அந்த சார் என்று போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரமாக இந்த பிரச்சாரம் மிகவும் தீவிரமாக நடந்து வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் சார் ஒருவரிடம் பேசியதாக புகார்கள் வைக்கப்பட்ட நிலையில் யார் அந்த சார் என்று கேட்டு அதிமுக சார்பாக போஸ்டர்கள் போஸ்டர்கள் அடிக்கப்பட்டு ஒட்டப்பட்டது. கிட்டத்தட்ட அதிமுகவை இந்த பிரச்சாரம் தூக்கத்திலிருந்து எழுப்பியுள்ளது. உறங்கி கிடந்த அதிமுக தொண்டர்கள் அனைவரும் திமிரி எழுந்துள்ளனர். அதிமுகவை லைட் லாம்பிற்கு கொண்டு வந்த இந்த பிரச்சாரத்திற்கு பின்னணியில் இருப்பது வேறு யாரும் இல்லை, அது பிரசாந்த் கிஷோர் என்று கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவினர் கடந்த ஜனவரி ஆறாம் தேதியன்று நடந்த முதல் சட்டசபையில் கூட யார் அந்த சார் என்ற பேட்சுடன் சட்டசபையில் நுழைந்தனர். அவர்களுக்கு பதிலடியாக திமுக புதிய பிரச்சாரம் ஒன்றை கையில் எடுத்துள்ளது. சென்னை அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உச்ச நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு அதிமுக வட்டச் செயலாளரை கைது செய்துள்ளது. பாலியல் வன்கொடுமை வழக்கை சரியாக விசாரிக்காத அண்ணா நகர் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜியும் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த வழக்கில் கைதாகிய அதிமுக நிர்வாகி கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கம் என எடப்பாடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில்தான் இவன்தான் அந்த சார் என்று திமுக புதிய பிரச்சாரம் ஒன்றை கையில் எடுத்துள்ளது. அதிமுக தேடிக்கொண்டிருந்த அந்த சார் யார் என்று திமுக ட்ரெண்ட் செய்து வருகிறது. அதிமுக சார்பாக கடந்த சில நாட்களாக நடத்தப்பட்டு வந்த யார் அந்த சார் பிரச்சாரத்திற்கு திமுக சார்பாக பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.